அப்போது நான் வந்து இவ்வளோ பர்சன்ட் வச்சுருக்கேன், தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன் அப்படின்னா ஒரு கவுன்சிலராவது இருக்கா? அரசியலில் எதுக்குங்க வரோம்? ஏங்க நீங்கள் சும்மா இருந்துட பாஜக தான் வந்து உங்களை கைப்பிடிச்சி இழுத்து விட்டாங்களா அப்ளிகேஷன் அனுப்பாத அப்படின்னு? இல்லை நீங்கள் கொண்டு போய் போஸ்டரில் போட்டிங்கன்னா அதெல்லாம் போஸ்ட் பார்க்கலன்னு தூக்கிட்டு வந்துட்டாங்களா?
ஒரு பக்கம் வந்து நடிகர்கள் வந்து அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்றாரு, மறுபக்கம் வந்து நடிகர்லாம் சேர்த்துப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க
அதாவதுங்க, எனக்கு எதிராக யாரும் வரக்கூடாது, எங்களோட வந்தால் அதில் பிரச்சனை கிடையாது.
அப்படின்னு நினைக்கிறார்.
இதே விஜய் அவர்கள் வந்து நாளைக்கு இல்லை இல்லை இவரோடலாம் நான் என்ன கூட்டணி, நான் ஒரு சூப்பர் ஹீரோ ரேஞ்சில் இருக்கேன், அதனால் கூட்டணி கிடையாது, எனக்கு தனியாக தான் நிற்போம் அப்படின்னு சொன்னால் அப்போ சொல்லுவார் இவர், ஆ இவங்கெல்லாம் வந்து விட்டா விஜய், அதான் விஜய் தமிழர் இல்லைன்னு கூட ஏதாவது சொல்லலாம்.
அவர் இவர் விஜய்க்கும் வேற ஏதாவது சாயம் பூசுவார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சியை விட பாஜக வந்து அதிக வாக்கு சதவீதங்களை வாங்குச்சு அப்படின்னா நான் நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் வந்து இது அவர் சொல்றது சரியா இருக்குமா, இல்லை நாம் தமிழர் கட்சியோட பாஜக அதிக வாக்கு வித்தியாசம் வாங்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி விஷயத்தில் கூட இந்த மாதிரி ஒரு தடவை சொன்னதான் எனக்கு ஞாபகம். ஆனால் மக்கள் நல கூட்டணி வந்து குறைவான வாக்குகள் தான் வாங்கினாங்க, அது வந்து ஒரு கணக்கிலே இல்லை, அதை விட்டுருங்க. திருப்பி திருப்பி நான் மூணாவது கட்சி மூணாவது கட்சி அப்படின்னு சொல்லி நிற்கிறாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு தமிழகத்தில் கூட்டணி அப்படின்னு சொன்னால் AIADMK, DMK or for that matter பாஜகவும் எடுத்துக்கோங்க ஓரளவுக்கு. இப்போ இந்த இருபெரும் கட்சிகள் எடுத்துட்டீங்கன்னா கூட்டணின்னா அவங்க முக்கியத்துவம் கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்துவது, கூட்டணிகளை கொண்டு வரணும்னு நினைக்கிற கட்சிகள்னா காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக, கம்யூனிஸ்ட்.
தேமுதிக, கம்யூனிஸ்டுகள்,
கம்யூனிஸ்டுக்கு எத்தனை வாக்கு இருக்கு? நாலு சீட்டு கொடுக்குறாங்க, ரைட்டா?
கரெக்டு.
பாமக அவங்களோட வந்து ஃபைவ் பாயிண்ட் சம்திங். நீங்கள் சொல்லலாம் நான் சிக்ஸ் பாயிண்ட்டு சம்திங் வாங்கிட்டேன், நாங்கள் வந்து ஏழை நோக்கி போகிறோம், எட்டை நோக்கி போகிறோம், சரி எவ்வளோ வேணா போங்க. ஆனால் பாமகவுக்கு இருக்கிற மரியாதை அதெல்லாம் வந்து ஏன் இல்லை? அடுத்தது நாங்கள் எங்கே இருக்குன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லைங்கிறீங்களா?
இப்போ விடுதலை சிறுத்தைகள்
அவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, நான் தனிச்சே நின்னுக்குருவேன், எனக்கு வந்து கூட்டணி நான் யாரையும் விரும்பல, தனிச்சு நின்று தான் களங்காணுவேன், சிங்கம் தனிச்சு நின்று தான் வரும் அப்படின்லாம் டைலாக்லாம் விடுறாரு.
எத்தனை நாளைக்கு இங்கே இதையே சொல்லிட்டு இருக்க போறீங்க? ஆனால் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு யாரோ சொன்ன மாதிரி ஒரு ஞாபகம். அது கொஞ்சம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. அது அண்ணன் அவர்கள்கிட்ட கூட கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. சரி அதை விடுங்க,
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் இலை மலர்ந்தது, இங்கே
சரி விடுங்க, அது அண்ணன் பதில் சொல்லட்டும்.
ஈழம்தான் மலரல.
நான் என்ன கேட்குறேன்னா, விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து இதே மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க அப்படின்னு நமக்கு தெரியுங்க. ஆனால் அவங்களுக்கு இன்றைக்கி எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? தேமுதிக இப்போ வந்து அவங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுத்துருக்காங்க அதிமுகவில்? அதே மாதிரி பாமகவுக்கு எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பி தொகுதிகள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் இருக்குல்ல. அப்போது நான் வந்து இவ்வளோ பர்சன்ட் வச்சுருக்கேன், தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன் அப்படின்னா ஒரு கவுன்சிலராவது இருக்கா? அரசியலில் எதுக்குங்க வரும்? மக்களுக்கு நல்லது செய்யணும் இப்படி தான் எல்லாரும் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனால் நல்லது செய்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. மக்கள் நலம் மக்கள் நலம் என்று கூறுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே அப்படின்னு வாத்தியார் அன்னியை பாடிட்டு போயிருக்காரு. அப்போது மக்களுக்கு நல்லது செய்யணும்னா பதவிக்கு வரணும். பதவிக்கே வராமல் நான் தனியாகவே நின்றுக்கிறேன் தனியாகவே நின்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கோஷம் போடுறதுனால இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னு எடுத்துக்க முடியுமா சொல்லுங்கள்? எல்லாருக்கும் எம்எல்ஏ வச்சுருக்காங்க, கம்யூனிஸ்ட் எம்பிலாம் வச்சுருக்காங்க, ரெண்டு ரெண்டு. உங்களால் அதை பண்ண முடியுமா? அப்போ எத்தனை நாளைக்கு நீங்கள் இப்படியே கோஷம் போட்டுட்டு இருக்க போகிறீங்க? நீங்கள் வந்து கூட்டணியில் போய் சேரணும்னு நான் சொல்லலை, அது என் வேலை கிடையாது. நீங்கள் கூட்டணிக்கு போங்க, இல்லை தனியாக நில்லுங்க, உங்களால் ஜெயிச்சு வர முடியுதா? அப்போ தான் உங்களை வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் ஃபோர்ஸாக கன்சிடர் பண்ணுவாங்க.
இப்போ ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்கிறது தான் நாம் தமிழர் கட்சிக்கே ஒரு பலம், அதனால தான் வந்து அவங்களுக்கு இவ்வளோ பேர் வா வாக்கு செலுத்துறாங்க, இளைஞர்கள் அவர் பின்னாடி வராங்க சீமான் பின்னாடி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்களே.
பாருங்க, மற்றவங்க சொல்கிற கருத்துக்கு நான் கவுண்டர் கொடுக்க முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எத்தனை ஓட்டு வாங்கி என்ன பிரயோஜனம்? உங்களால் வந்து ஒரு கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஜெயிக்க முடியுமா? அரசியல் கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறோம்? பதவிக்கு வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு. கட்சி வரைக்கும் நாங்கள் இப்படியே இருப்பாங்க. அப்படியே அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த சிஸ்டத்து மேலே வெறுப்பு இருக்கிற அந்த மாதிரியான ஒரு வாக்குகளை அறுவடை செய்து கொண்டு, இல்லை ஒரு சிலரது வாக்குகளை பிரித்து கொண்டு இப்படியே நாங்கள் இருப்போம். ஒரு கட்சின்னு வச்சுட்டு இருப்போம். எம்எல்ஏ எம்பியை பற்றி கவலையே கிடையாது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? சரி, கட்சியை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, அதுவே இல்லை. சின்னத்துக்கு அப்ளை பண்ணாமல் அவங்க மேலே இவங்க மேலேன்னு குறை சொல்லி நிற்கிறார் இவர். நான் பிரச்சாரத்தில் இருந்தேன், இல்லை வந்து அதாவது புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்னு சொன்னால், என் கட்சியில் இவர் மட்டும்தான் இருக்காரா? கட்சிக்கு ஆஃபீஸ்னு கிடையாதா? ஆஃபீஸில் வேறு யாரும் வந்து இந்த அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கெல்லாம் ஆள் கிடையாதா?
பாஜக மேலேயே குற்றம் சுமத்தினார் அவர்.
ஏங்க நீங்கள் சும்மா இருந்துட பாஜக தான் வந்து உங்களை கைப்பிடிச்சி இழுத்து விட்டாங்களா அப்ளிகேஷன் அனுப்பாத அப்படின்னு? இல்லை நீங்கள் கொண்டு போய் போஸ்டரில் போட்டிங்கன்னா அதை போஸ்ட் பாக்கலன்னு தூக்கிட்டு வந்துட்டாங்களா? நீங்களங்க அனுப்பிச்சிருக்கணும். நீங்கள் சும்மா இருந்து போட்டு நீங்கள் மற்றவங்களை குறை சொல்லி நிற்கிறீங்க.
இப்போ கரும்பு விவசாயி சின்னத்தை முடக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த சின்னத்தை கொடுத்துருக்காங்க, மைக் சின்னத்தை. அதனால வாக்கு சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு குறையும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏற்கனவே இருந்ததை மெயின்டைன் பண்ணுவாங்களா, இல்லை கூடுமா?
அதாவதுங்க, நாம் தமிழருடைய அந்த வாக்கு வங்கி அப்படின்றது என்டையர்லி டிஃப்ரெண்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சிஸ்டத்து மேலே வெறுப்பு இருக்கவங்க. மற்றபடி சீமான் அவர்களது கொள்கைகள் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன கொள்கைன்னு சொல்ல சொல்லுங்க. எந்த கொள்கையிலையும் ஒரு உறுதியாக இருந்தது கிடையாது. திடீர்னு வந்து முருகையன் முப்பாட்டேன் அப்படின்வாரு, திடீர்னு அவங்க கையில வேதம் இருக்கு.
ஆயுதம் இருக்குது அப்படின்னு குறை சொல்லுவார், தீவிரவாதின்வார். இதெல்லாம் ஒரு கொள்கையா இது? இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன், அந்த என்னது பாலடை கட்டி அதெல்லாம் அப்படியே ஃபோட்டோ எடுப்பேன். எங்கள் ஊர் ஆடு மாடெல்லாம் அப்படியே வெளிநாட்டுக்கெல்லாம் போய் இந்தா இதை விற்றுட்டு வா அப்படின்னு சொல்லுவேன். அவர் பாட்டு ஏதோ அடிச்சு விட்டுனுங்கிறாரு. அவர் சொல்கிறது வந்து சொல்லப்போனால் அவர் பின்னாடி படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவர் சொல்கிறதெல்லாம் வேலைக்காவாதுன்னு தெரியும்.
இந்த எம்பி எலெக்ஷன் தேர்தலில் கூட வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து கேண்டிடேட்டாக வந்து நிப்பாட்டியிருந்தார். நீங்கள் சொன்ன மாதிரி படித்தவங்க அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கேண்டிடேட்டே வந்து டாக்டர்ஸ் நிறைய எம்பிபிஎஸ் முடிச்ச டாக்டர்ஸ் நிறைய பேர் நிப்பாட்டி.
அதுதாங்க நான் சொல்கிறேன், அவங்களுக்கு தெரியும் இவர் பேசுறதெல்லாம் வந்து வேலைக்காவாத விஷயங்கள் அப்படின்னு. ஆனாலும் அந்த சிஸ்டத்து மேலே இருக்க அந்த வெறுப்பு அப்படின்றது, சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு பையன் மட்டும் அப்பாவோட ஏதாவது தகராறு பண்ணிக்கினே இல்லை இது மாதிரி அப்படி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வெறுப்பு தான் வந்து இப்போது சீமான் அவர்களுக்கான வாக்கு வங்கியாக இருக்கின்றது. மற்றபடி சீமான் சொல்கிறது ஆமாங்க அவர் சொல்கிற மாதிரி இதெல்லாம் செய்யலாங்க, வெறும் விவசாயத்தை மட்டும் பண்ணிங்கன்னு நம்ம எங்கேயோ போகலாங்க அப்படின்னா பெட்ரோலுக்கு என்ன பண்ணுவீங்க? பம்பு செட்டு ஓடணும்ல, அது கரண்ட்டு வேணும், இல்லை டீசல் வேணும், டிராக்டர் வச்சு விடணும். நாங்கள் மாட்டை வச்சே விடுவோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை மாடு இருக்குது? ஒரு பக்கம் மாடு என் தெய்வன்றாரு, இன்னொரு பக்கம் நானா நான் மாட்டுக்கறி துண்ணணுன்றாரு. இப்படி முரண்பாடாக பேசிகிட்டு இருக்கவங்கள வச்சு நீ என்னங்க பண்ண முடியும்? ஸோ அந்த வெறுப்பு அப்படின்றது மட்டும்தான் அதை வச்சு அவர் அறுவடை பண்ணின்னுக்கிறாரு.
அந்த சிஸ்டத்து மேலே வெறுப்பு இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் இல்லை சில சிலர்கள் வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேலே இது வந்து வேலைக்கு ஆகாது, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு நமக்கு வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி மனம் திருந்தி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி நாம் தமிழர் கட்சி கூடயே பயணிப்பாங்களா?
நிச்சயமா அது ஒரு அந்த என்ன சொல்கிறது, ஒருத்தர் ரொம்ப அழகாக சொன்னார், பதினெட்டு வயசில் கம்யூனிஸ்டாக இல்லாத ஒருத்தனும் முப்பது வயசில் கம்யூனிஸ்டாகவே இருக்கிற ஒருத்தனும் அவனை கொஞ்சம் செக் பண்ணணும் அப்படின்வார். ஸோ அந்த இளமையில் வந்து இந்த வெறுப்பெல்லாம் இருக்கும், ஒரு எதிர்ப்பு இருக்கும். போக போக ஐயையே இது ஒன்றும் வேலையாகாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சின்றது வந்து அவங்களால அந்த கிரிட்டிக்கல் மாஸ் அப்படின்றத ரீச் பண்ண முடியாது. ஒரு எம்எல்ஏ எம்பி அப்படின்றது என்றைக்குமே ஜெயிக்க முடியாது.
இப்போ நாம் தமிழர் கட்சியும் விஜயோட தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சீம்
ஏன் விஷால் அவர்கள் கூட கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு, அதையும் கூட்டணி வச்சுக்காங்க. அண்ணன் டிஆர் அவர் ஏதோ
இல்லை விஷால் வந்து தெலுங்குன்னு சொல்லி அவரை சேர்த்துக்க மாட்டார்ல சீமான்.
அவர் இவரை என்னன்னு திருப்பி கேட்பார். இதெல்லாம் எதுக்கு வந்து அப்புறம் டிஆர் அண்ணன் டிஆர் சரி அவர் தமிழர் தானேங்க, மயிலாடுதுறை தானே, அவர் கட்சி அவர் கட்சி இருக்கா, அதை கூட சேர்த்துக்கலாம். ரைட், அதுக்கு என்னப்பா இன்னும் யார் யாரெல்லாம் சினிமா நடிகர்கள் கட்சி, ஆ அதை விட்டுட்டோமே, நவரச நாயகன், ஆ உங்கள் பேர் நாடாளும் மக்கள் கட்சி, கரெக்டு, அவர் கட்சியை கூட சேர்த்துக்கலாம்.
கார்த்திக் இருக்கார்.
சிங்கமோ இன்னும் சின்னம் கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் சிங்கம் கொடுக்க மாட்டாங்க, அனிமல்ஸ், அதான் அனிமல்ஸ் சின்னம்லாம் கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபார்வர்ட் பிளாக்கோட சின்னம்.
ஸோ அந்த மாதிரி எல்லா நடிகர்களையும் சேர்த்துக்கலாம். தமாசா இருக்கும்.
ஒரு பக்கம் வந்து நடிகர்கள் வந்து அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்றாரு, மறுபக்கம் வந்து நடிகர்லாம் சேர்த்துப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க
அதாவதுங்க, எனக்கு எதிராக யாரும் வரக்கூடாது, எங்களோட வந்தால் அதில் பிரச்சனை கிடையாது.
அப்படின்னு நினைக்கிறார் சார்.
உடனே அவர் என்ன சொல்வார், நாங்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை ஏன் எதிர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து தமிழர் கிடையாது, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்னு சொல்வார். சரி, ஓகே. சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் விஷயத்தில் இவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது அப்படின்னு கொஞ்சம் கேளுங்க அவரை. அவங்க பிரதமர் ஆவதற்கு நீங்கள் ஆதரிச்சிங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. அப்போது இந்த தமிழன் அயலான் அப்படின்றதெல்லாம் தமிழ்நாடுக்கு மட்டும்தானா, அப்போ இந்திய அளவில் அந்த கொள்கையெல்லாம் சரிப்பட்டு வராதா அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை கேளுங்க. ஸோ அவர்கிட்ட கன்சிஸ்டன்சின்றதே கிடையாது. அவர் இதே விஜய் அவர்கள் வந்து நாளைக்கு இல்லை இல்லை இவரோடலாம் நான் என்ன கூட்டணி, நான் ஒரு சூப்பர் ஹீரோ ரேஞ்சில் இருக்கேன், அதனால் கூட்டணி கிடையாது, நாங்கள் தனியாக தான் நிற்போம் அப்படின்னு சொன்னால் அப்போ சொல்லுவார் இவர், ஆ இவங்கெல்லாம் வந்து விட்டா விஜய் அதான் விஜய் தமிழர் இல்லைன்னு கூட ஏதாவது சொல்லலாம், இல்லை வேற ஏதாவது ஒன்று குற்றச்சாட்டு வைக்கலாம்.
அவர் இவர் விஜய்க்கும் வேற ஏதாவது சாயம் பூசுவார், அவர் கிறிஸ்டின்னு சொல்லலாம், வேற ஏதாவது சொல்லலாம்.
அப்படி சொல்ல மாட்டார், எதையோ ஒன்று சொல்லுவார். அவருக்கு சொல்கிறதுக்காக கேட்கணும், குற்றச்சாட்டு அப்படி வாய்க்கு வந்ததை அள்ளி விடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அது ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. என்னோட சேர்ந்தா ஓகே. இப்போ நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லையா, அந்த மதம் பிடித்த யானையை விட மதவெறி பிடித்த பாஜக அப்படின்னு இல்லையா, ஏன் இத்தனை வருஷம் கூட இருக்கும்போது அது தெரியலையா உங்களுக்கு, இப்போ தான் தெரியுதா? அண்ணன் டிடிவி தினகரன் ரொம்ப அழகாக கேட்டார், ஏன் கூட்டணியில் இருக்கும்போது தெரியல, வெளில போன பிறகு தான் தெரியுதா அப்படின்னாரு. அந்த மாதிரி தான் எங்களோட இருந்தீங்கன்னா ஆ நீங்கள் நல்லவர், வெளில போயிட்டீங்கன்னா உங்களை கழுவி கழுவி ஊற்றுவோம். இது எல்லாருக்கும் சகஜம் தான். சீமான் அவர்களுக்கு கை வந்த காலம் இது.
நம்மிடையே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி கார்த்தி.